வணக்கம். புணர்ச்சியின் போது ஏதேனும் மாற்றம் நிகழ்ந்தால் அது விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும்: தோன்றல், திரிதல், கெடுதல். இப்போ நம்ம தோன்றல் விகாரம் பார்க்கலாம். நுழைவு கூட்டல் தேர்வு, நுழைவு தேர்வு. நுழைவு, தேர்வு ஆகிய சொற்கள் இரண்டும் இணையும் போது இத் அப்படின்ற ஒரு எழுத்து நம்மளுக்கு தோன்றுது. ஸோ இது வந்து தோன்றல் விகாரம். திரிதல் விகாரம், பல் கூட்டல் பசை, பற்பசை. இந்த இடத்துல இல் அப்படின்றது இர் அப்படின்னு திரியுது. ஸோ இது திரிதல் விகாரம். கெடுதல் விகாரம் நம்ம பார்க்குறோம். புறம் கூட்டல் 400, புறநானூறு. இந்த இடத்துல இம் அப்படின்றது கெடுது. ஸோ இது கெடுதல் விகாரம். தளை ஏழு வகைப்படும். நேரொன்றாசிரிய தளை மாமுன் நேர், நிறைவொன்றாசிரிய தளை விளமுன் நிரை, இயற்சீர் வெண்டளை மாமுன் நிரை விளமுன் நேர், வெண்சீர் வெண்டளை காய்முன் நேர், கலித்தளை காய்முன் நிரை, ஒன்றிய வஞ்சித்தளை கனிமுன் நிரை, ஒன்றா வஞ்சித்தளை கனிமுன் நேர். நன்றி.